நாம் இன்று பெரிய பெரிய ஹோட்டல்களிலும் ரெஸ்டாரண்ட்டுகளிலும் செய்யப்படும் டோனட் என்ற உணவை எப்படி நம் வீட்டில் செய்வது என்று பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் இதற்கு ஒரு கப் பால் எடுத்துக்கலாம். இந்த பால் கொஞ்சம் மிதமான சூட்டில் இருந்தாலும் இன்னும் நல்லது தான். பிறகு 1/4 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு ஈஸ்ட் எடுத்துக்கலாம். பிறகு இது கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டு நம்ம வீட்டில் க்ளீன் ராப் இருந்தால் க்ளீன் ராப் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா அந்த மூடி அந்த பாத்திரத்தை மூடுற அளவுக்கு தட்டு இருந்தால் போதும், மூடி வச்சுருங்க. மூடி 5 நிமிஷம் இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. 5 நிமிஷம் கழித்து நீங்கள் அதை திறந்து பார்க்கும்போதே தெரியும் அந்த ஈஸ்டோட வாசனை. அந்த ஈஸ்டோட வாசனை வந்ததுக்கப்புறம் அதில் 1 கப் அளவு மைதா சேர்த்துக்கலாம். பிறகு அதில் ஒரு முட்டை, அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் ஆயிலு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இதையும் கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலக்கிக்கிங்க. இது நான் எந்த அளவுக்கு கலக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் இருக்கும். இந்த பேட்டரில் எந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் இருக்கோ அந்த அளவுக்கு தான் டோனட்லேயும் கட்டி இல்லாமல் இருக்கும். நல்லா கலக்கி விட்ட பிறகு நம்ம வீட்டில் க்ளீன் ராப் இருந்தால் க்ளீன் ராப்பு, அப்படி இல்லைனாக்கா காற்று போகாத அளவுக்கு எதுனா மூடி வச்சு நீங்கள் மூடி தனியாக வைங்க. அப்படி மூடி வச்சா தான் நமக்கு சாஃப்டாக இருக்கும், புளிச்சு வரும். அப்படி புளிச்சு வந்த பிறகு தான் நம்ம டோனட்டே ரெடி பண்ண முடியும். இதை க்ளீன் ராப் பண்ணி அப்படி இல்லைனாக்கா மூடி போட்டு மூடியோ ஒரு 30 நிமிஷம் எடுத்து தனியாக வச்சுருங்க. இது புளிச்சதுக்கப்புறம் வாங்க டோனட் பண்ணலாம். முதல்ல எண்ணெயை நல்லா மிதமாக காய வச்சுக்கோங்க. அதுலேயே நம்ம வீட்டில் இருக்க கரண்டியை காய வச்சுட்டு அதில் ஒரு கரண்டி அளவு எடுத்து பேட்டரை எடுத்து அதில் கரண்டியில் ஊற்றுனீங்கனாக்கா கரண்டியில் ஊற்றி பூரி ரெடி பண்ணுற மாதிரியே மேலே எண்ணெயை தெளிங்க. அப்படி தெளிச்சிங்கனாவே பூரி உப்புற மாதிரி டோனட்டும் உப்ப ஆரம்பிக்கும். அப்படி உப்பின பிறகு நீங்கள் அந்த கரண்டி எடுத்தாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே வந்துடும். மிதமான சூட்லேயே இருக்கணும், இது ரொம்ப முக்கியமானது. அப்படி இருந்தால் தான் ஒவ்வொன்றும் கரெக்டான பதத்தில் வேகும். வெந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதை திருப்பி திருப்பி விட்டுனே இருங்க. அது திருப்பி விட்டிங்கனாவே போதும், உங்களுக்கு நார்மலாக அது வெந்து வந்துடும்.
ஒவ்வொன்றும் வேகிறதுக்கு குறைஞ்சது 3லேருந்து 5 நிமிஷமாச்சும் ஆகும். நல்லா புரிஞ்சுக்குங்க, எண்ணெய் மிதமான சூட்லேயே இருக்கணும். சூடு கம்மியாக இருந்தாலும் டோனட் எண்ணெயை உரியும், சூடு அதிகமாக இருந்தாலும் கருகி போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் நீங்கள் அதை போட்டுனே இருக்கலாம். இப்போ நீங்கள் இதை பார்க்கும்போதே நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு உப்பி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதற்கு காரணம் நீங்கள் பொருள்லாம் எடுத்தது அளவு, மூடி வச்ச நேரம், இது எல்லாமே வந்து கரெக்டான டைம் எடுத்து பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா வெளியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றும் எந்த அளவுக்கு உப்பியும் வந்திருக்கு, அழகாகவும் வெந்திருக்கு. இந்த அளவு உங்களுக்கு இருந்தாவே போதும். கோல்டன் ப்ரௌன் கலரில் எடுங்க. அப்படி எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதில் உங்கள் வீட்டில் இருக்க நைஃபை எடுத்து சின்ன சின்னதாக தொலை போட்டுக்குங்க. இந்த தொலை போடுறது எதுக்குனாக்கா, நமக்கு சாக்லேட்டு ப்ரௌன் சாக்லேட் முடிஞ்சால் ப்ரௌன் சாக்லேட்டோ இல்லை ஒயிட் சாக்லேட்டோ வச்சு உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போது நான் ஒயிட் சாக்லேட்டு உள்ளே வைக்கிறேன். என்கிட்ட ஒயிட் சாக்லேட் இருக்குது. ஒயிட் சாக்லேட்டே உள்ளே வைக்கிறேன். எந்த அளவுக்கு உள்ளே வைக்கிறோமோ அந்த அளவுக்கு உள்ளே க்ரீமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் ஒயிட் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி அது உள்ளே இப்போ ஸ்டஃப் பண்ணுறேன். இப்படி ஸ்டஃப் பண்ணும்போது உள்ளே நல்லா க்ரீமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது எல்லா டோனட்டுக்குள்ளாரையும் நம்ம ஒயிட் சாக்லேட்டை ஸ்டஃப் பண்ணிட்டோம். வாங்க இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இதை கட் பண்ணும்போதே நீங்கள் பார்க்கலாம், டோனட் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, உள்ளேயும் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். உள்ளே நாம் ஸ்டஃப் பண்ண ஒயிட் சாக்லேட்டும் எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலியை தொடர்ந்து பார்க்க Chef Muthu MR kitchen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.